நாடாளுமன்ற தேர்தல் இந்திய தேசத்திற்கான தேர்தல், பிரதம அமைச்சரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல். தகுதி வாய்ந்த தேசிய கட்சி, ஆளுமை நிறம் நிறைந்த பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய நேரம் இது. அதற்கு பொருத்தமானவராக, தகுதியானவராக பாரதிய ஜனதா கட்சியும் அதன் கூட்டணியும் அகில இந்திய அளவிலே அந்த கூட்டணியினுடைய தலைவராக பாரத பிரதமர் அவர்கள் என்பதை தமிழக மக்கள் இந்த தேர்தலிலே நன்கு அறிந்து புரிந்து தெரிந்து வாக்களிக்கக்கூடிய நிலையை ஏற்படுத்துவார்கள் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். தேர்தலிலே தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது. திமுக, அதிமுக, காங்கிரஸ் கட்சியினுடைய தொடர் வாக்குறுதிகளை வாக்காளர்கள் ஏற்றுக்கொள்ள தயார் நிலையிலே இல்லை என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி சார். ஆ ஆ இல்லை கொடுங்களேன் சார். மூன்றாவது முறை மூன்றாவது முறை நாள் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மூன்றாவது முறை வெற்றி என்பது நல்லரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இந்தியாவை வல்லரசாக்கும் என்ற நம்பிக்கை இந்திய மக்களுக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே எங்களது வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கிறது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.